Hi. Good morning, my dear beautiful peoples and my dear beautiful children and my dear beautiful viewers. நான் அடிக்கடி சொல்வேன், குழந்தைகள் வந்து இந்த உலகின் அம்மா செல்வம். ஆமாம், குழந்தைகள் இல்லாத ஒரு உலகத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஓகேவா? எப்போ பார்த்தாலும் நான் இதை தான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் வழக்கம் போல் நம்ம வந்து பழைய பாடல்கள், அப்புறம் புதிய பாடல்கள், சினிமா பாடல்கள் பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பழைய பாடல்களில் உள்ள கருத்துக்கள் இன்றைய புது பாடல்களிலும் இருக்கிறது. இந்த சமூகத்தினருக்கு, இந்த இளைய தலைமுறைக்கு ஏற்றாற் போல் அது இருக்குது. இப்போ என்ன மாதிரி கர பசங்களுக்கு, நம்ம முதியவர்களுக்கு அந்த காலத்து எம்ஜிஆர் பாடல்கள், அந்த தத்துவ பாடல்கள், அந்த கொள்கை பாடல்கள் வந்து ஒரு பெரிய பூஸ்டாக இருக்குது. நான் இன்னமும் இன்றைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன் என்ன என்றால், கண்டிப்பாக அதுக்கு எம்ஜிஆருடைய பாடல்கள் தான் காரணம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் நினைக்கலாம், என்னால் என்னமோ எம்ஜிஆரை பற்றி ஆயிரம் கருத்துக்கள் உலா வருது வருது, அவரை பற்றி என்னமோ சொல்கிறாங்க போகிறாங்க, என்னமோ இது என்னமோ எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மட்டும்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உத்தம புத்திரன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை. அதாவது எம்ஜி ராமச்சந்திரனை பற்றி என் கண்ணோக்கில் எம்ஜிஆர், அவ்வளோதான். நான் வந்து மற்றவங்களை பற்றி நான் எதுவும் சொல்ல வர மாட்டேன். என் கண்ணோக்கில் எம்ஜிஆர். ஆமாம் ஆமாம். ஒரு தனி நபரை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு தனி நபரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு கேட்டாக்க, அவரை பற்றி அவர் புகழ்பெற்றவராக இருப்பார், அறிஞராக இருப்பார், மேதையாக இருப்பார், யார் வேணா கூட இருப்பார், லைக் ஜீசஸ், லைக் புத்தர், லைக் திருவள்ளுவர் மாதிரி. இப்போது அவங்க கூட வந்து நம்ம ட்ராவல் பண்ணலைங்க. அவங்க கூடவே ட்ராவல் பண்ண அவங்க நண்பர்களுக்கு மட்டும்தாங்க அவங்க அவங்கள பற்றிய எல்லா விஷயமும் தெரியும். சும்மா பார்க்கறது, படிக்கிறது, கேட்கறதெல்லாம் வந்து எல்லாமே உண்மையா என்றால் நிச்சயமாக இல்லை, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். அதுக்காக ஒரு ஒரு தனி நபரை பற்றி நம்ம பேசுகிறோம், இல்லை ஒரு சிறப்பு மிக்க ஒரு புகழ் வாய்ந்த ஒரு உலகம் போற்றக்கூடிய ஒருவரை பற்றி நம்ம பேசுகிறோன்னா, அவர்கிட்ட நாம் கண்ட நல்லது நல்லது கெட்டது கெட்டது பார்த்தது நிறைய இருக்கும். ஆனாலும் பொது பொது வாழ்வில் அவங்க நல்ல ஃபேமஸ் சாதனைலாம் பண்ணியிருக்காங்கன்னும் போது அவங்களுடைய சிறப்பம்சங்களை மட்டும்தான் பேசணும். அவங்கக்கிட்ட அவங்களுக்குள்ளார இருந்த அழுக்கு இழுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நாம் வந்து பேசக்கூடாது. அப்படிதான் இன்றைக்கி சரித்திரம் இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ சரித்திரங்கள் வந்து நம்ம சரித்திரத்தில் புஸ்தகங்களில் நம்ம பார்க்குறோம். நிறைய மேதைகளுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய காந்தி கூட இருக்கட்டும், அவர்கிட்ட இருக்கிற சிறப்பம்சங்களை பற்றி தான் நம்ம பேசணுமே தவிர அவங்க அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு இல்லையா, குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, ப்ரைவசி சொல்கிறோம் இல்லையா, அதில் நம்ம தலையிடக்கூடாது. அப்படிதான், புரியுதுங்களா? ஸோ எம்ஜி ராமச்சந்திரனை பற்றி என் கண்ணோக்கில் எம்ஜிஆர் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் வந்து எப்பவும் பேசிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஒரு தனிப்பட்ட நபரை பற்றி பேசும்போது அவரிடம் காணப்பட்ட சிறப்பம்சங்களை பற்றியே நாம் உலகத்தாருக்கு சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை தான் நாம் வந்து வரலாற்று புத்தகங்களில் பார்க்க படிக்க முடியும். மற்றபடி ஜீசஸாக இருந்தாலும் சரி, புத்தராக இருந்தாலும் சரி, அவரோட நேரடி தொடர்பில் வாழ்ந்த அவர்களது நண்பர்களுக்கு தான் அவரது உண்மையான சுயரூபம் தெரியும். மற்றபடி இந்த பார்த்தது, கேட்டது, படித்தது எல்லாம் உண்மையாகி விடாது. தீர விசாரிக்கப்பட வேண்டும். அப்படி தீர விசாரிக்கப்பட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு தெளிவான ஒரு சிந்தனையில் எதுவும் முடிவெடுக்கப்பட வேண்டும். அதுதான் சரி. நம்ம இந்த பழைய பாடல்கள் புதிய பாடல்களில் உள்ள கருத்துக்களை பற்றி அப்படியே பார்ப்போம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு பாடல் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் படத்திலிருந்து ஒன்றுதான். படம் பெயர் வந்து ஊருக்கு உழைப்பவன். படம் பெயர் வந்து ஊருக்கு உழைப்பவன். எம்ஜிஆருடைய பேரா வந்து வானுஸ்ரீ நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். So it's a beautiful song. ஆமாம், ஜேசுதாஸ் அவர்கள் பாடியிருப்பார்கள், கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதியிருப்பார்கள். வருடம் வந்து நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன், மறந்துட்டேன். நான் குறிப்பிடுறேன், அந்த பேக்ரவுண்டில் நான் போடுவேன். நான் அது போயிட்டு விக்கிபீடியாவில் அது எந்த வருஷம் வெளிவந்த ஆண்டுன்னு சொல்லி பார்த்து எடுத்துகிட்டு நான் போடுறேன். ரைட்டுங்களா? ஸோ இப்போ பாடல் உள்ளார போகலாமா? ஆ, ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். ம் பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன், பிள்ளை தமிழ் பாடுகிறேன். பாருங்க, எவ்வளோ அருமையான ஒரு வரி, பிள்ளை தமிழா. உலகத்துல எத்தனையோ மொழிகள் இருக்குங்க. எல்லா குழந்தைகளும் பிறக்கும்போது அதனுடைய சொந்த மழலையில் தான் பாடுது, அழுவுது, இல்லை சிரிக்குது, ஏதோ ஒரு குரல் கொடுக்குது. அங்கே மொழி என்று ஒன்றும் இல்லை. ஆங்கில மொழியா, தமிழ் மொழியா, தெலுங்கு மொழியா, லாட்டினா, இல்லை கிரேக்குமா, எந்த ஒரு மொழியும் அந்த பிறக்கிற குழந்தைக்கு கிடையாது. அதுக்கப்புறம் தான் நம்ம என் மொழி சொந்தம், உன் மொழி சொந்தம், என் மொழி பெரியது, உன் மொழி பெரியதுன்னு சண்டை போட்டு சமயங்களை வகுத்து கொண்டு சண்டை சச்சரவுகள், போரே வேண்டான்னு சொல்கிறோம். ஆனால் போர் இப்போ நம்மளை நெருங்கி விட்டது பார்த்தீங்களா? ஸோ ஏன்னா இந்த மாதிரி பிரிவினை இல்லாத தான். பிள்ளை தமிழ், அந்த மழலை தமிழ், அது மழலை ஆங்கிலமாக இருக்கலாம், மழலை கிரேட்டினாக இருக்கலாம், லத்தீனாக இருக்கலாம், தெலுங்குவாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். தான் பிள்ளை தமிழ் பாடுகிறேன். இப்போ நம்ம ஒரு தமிழர்ன்றதுனால நம்ம தமிழ் எடுத்துப்போம். பிள்ளை தமிழ் பாடுகிறேன். அடுத்தது பாருங்க, ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். ஒரு பிள்ளைக்காக. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் உலகத்தில் வந்து எவ்வளோ பேர் குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தைய பெற்றுக்க முடியாது, எனக்கு அந்த தன்மை அந்த தன்மையை என் கணவர் இழந்துட்டாரு, இல்லை நான் இழந்துட்டேன் அப்படின்ற ஒரு காலம் வந்து விட்டதுங்க. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க முன்னால் பார்த்தா எட்டு பத்து பேத்துக்கு பெற்றுப்பாங்க, அந்த அளவுக்கு அவங்களோட உடல் ஆரோக்கியம் இருந்தது. இன்னைக்கு பார்த்தா ஒரு காலத்தில் குழந்தைகளையே பெற்று பெற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு நிலை வந்து இன்றைய தம்பதிகளுக்கு உண்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்காக மொத்தத்தையும் நான் அப்படி சொல்ல வரலை. ஸோ ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை நாம் பெற்று நடு ரோட்டில் விட்டுடுறோங்க, குப்பைத்தொடியில் போட்டுடுறோங்க. இதை சொல்லப்போனால் அந்த தாய்க்கு தெரியல அந்த பிள்ளையை அவள் யாருக்கு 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 என்று கூட அந்த தாய்க்கு தெரியாமல் போகும் அளவிற்கு இன்று நாகரிகம் கெட்டு குட்டி சவரா போச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுது அது இந்த காலத்தில் இன்னைக்கு சூழ்நிலையில் நம்ம ஜாக்கிரதையாக அதை வந்து வளர்க்கணுங்க. ஏதோ போதுன்னு விட்டுடக்கூடாதுங்க. அதுக்கு தேவையானது என்ன? படிக்கணுமா, சாப்பிடணுமா, ஆரோக்கியமாக இருக்கணுமா, அது எந்த அளவுக்கு அது வந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறது, அதை எங்கே தொட்டால் அதுக்கு பிடிக்காது, எங்கே தொட்டால் அதுக்கு பிடிக்கும், இதெல்லாம் யாருக்கு தெரிந்திருக்க வேண்டும்? பெற்றோருக்கு தானே. அப்படிப்பட்ட பெற்றோர்கள் ஏன் அந்த குழந்தைய நான் எட்டாத்துல விட்ட மாதிரி விட்டுட்டு நீங்கள் பாட்டு சொத்து காசு பணம் கெட்டு போயிட்டீங்களே பேரண்ட்ஸ். தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்க மேலே அக்கறை செலுத்துங்கள். காலம் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஸோ ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன். மல்லிகை போல மனதில் வாழுகிறவன். மல்லிகை பூ பார்த்தீங்களா? பூக்களிலே சிறந்த பூ எதுன்னா ரோஜா பூன்னுவாங்க. அதை காட்டிலும் மல்லிகை பூ தான் வந்து ஃபஸ்ட் நைட் அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து மண்டையில் போட்டுக்கின்னு போயிட்டு அந்த இரவை வந்து முதல் இரவு என்று சொல்கிறார்கள். அந்த மாதிரி மல்லிகை பூ போல மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன். எவ்வளோ அருமையான வரி பாருங்க. முத்துலிங்கம் அவர்கள், கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ரொம்ப அருமையான ஒரு மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன். இந்த படத்துல வந்து எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஊருக்கு உழைப்பவனாக இருப்பார். இந்த ஒரு ஆமாம், யாருக்குனாலும் எந்த ஒரு கஷ்டம் நஷ்டம் துன்பம் கன்பம்னா உங்களால் முன்னால் ஓடிடுவார். அப்படிப்பட்ட ஒரு தன்னுடைய பாப்பா கிட்ட பாடிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு களம், அது ஒரு சினிமா, ஒரு ஒரு பாடல் களம், அந்த காட்சி களம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன். அதுக்கு அடுத்த வரி பாருங்க. நீலக்கடல் அலை போல நீடூழி நீ வாழ்க. பா, நீல கடல் எவ்வளோ கடல், நீளம் என்பது கலர், அதை விட்டுடுங்க. ஏதோ அது கலர் பற்றி சொல்கிறார் போல இருக்குது, நீல கலர் ப்ளூ கலர் அப்படி இல்லைங்க. கடல் எவ்வளோ தொலைவு, எவ்வளோ நீளம். ஆமாம், கடல் ஆழத்தை அறிய முடியாது, அதன் மண்ணை அந்த அளந்து பார்க்க முடியாது, அதன் தூரத்தை வந்து அளந்து பார்த்துட முடியும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு அதுக்கேற்ற மாதிரி நிறைய கருவிகள் வந்துடுச்சு. இருந்தாலும் பாருங்க, அந்த நீளம் இருக்கு இல்லையா, தூரம், அதுதான் நீலக்கடல். இதெல்லாம் எடுத்து நீலக்கடல் ப்ளூ கலரில் இருக்குது அப்படியும் எடுத்துக்கங்க இல்லையா, அதனுடைய டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படி கூட எடுத்துங்க. அது போல் வாழ வேண்டுமாம். எப்படி வாழ வேண்டுமாம்? அது போல் வாழ வேண்டுமாம். நீலக்கடல் அலை போல நீடூழி நீ வாழ்க. எப்படி வாழணுமா? நீலக்கடல் அலை போல நீடூழி நீ வாழ வேண்டுமா. அப்படிப்பட்ட ஒரு செல்வத்தை, அப்படிப்பட்ட உன் நீ பெற்றெடுத்த ஈன்றெடுத்த வரம் வாங்கி வந்த அரச மரத்தை சுத்துனியோ, இல்லை எங்கெங்கெல்லாம் சுத்துனியோ, இல்லை எப்படி சுத்துனியோ, அப்படிப்பட்ட குழந்தையை நடுரோடில் பிச்சை எடுக்க. ஆமாம், இந்த நான் பார்த்துருக்கேன். இந்த ஸ்ருதி இங்கே தான், ஸ்ருதியா லக்ஷ்மணன் ஸ்ருதின்னு சொல்லிட்டு அந்த வடபழனியில் ஒரு ஏரியா இருக்குது. அங்கே காலையில் போனால் ஒரு மிகப்பெரிய குரூப் வருவாங்க. ஆமாம், அந்த குரூப் பார்த்தா கையில் காலில் அதுங்க எங்கே என்னென்னமையோ கையிலலாம் வளையங்களையும் அது இதெல்லாம் மாட்டிப்பாங்க, காலிலலாம் என்னென்னமோ கட்டிப்பாங்க. அங்கே சிலர் குழந்தைங்கள வாடகைக்கு கொடுப்பாங்க. அந்த குழந்தைய வந்து யானை மாதிரி தோளில் கட்டிக்கிட்டு அந்த டிராஃபிக் செம்ம பயங்கரமான டிராஃபிக், நாலு மூலை ரோடு அது. இப்போ அப்படி போனால் விஜயராகவபுரம் போகலாம், இப்படி போனால் உதயம் தியேட்டருக்கு போகலாம், இப்படி போனால் வடபழனிக்கு போகலாம், இப்படி போனாக்கா அப்படியே அசோக் நகருக்கு போகலாம். அந்த இடத்துல அந்த டிராஃபிக்கில் சிக்னலில் உள்ளே பூந்துடுவாங்க. உள்ளே பூந்து இந்த காரை துடைக்கிறேன், அதை துடைக்கிறேன், இதை துடைக்கிறேன், கார் கண்ணாடியை தட்டுறது, பிச்சை கேட்கறது. இந்த குழந்தைய வச்சுக்கிட்டுங்க, அந்த குழந்தைய வாடகையை வாங்கி கொண்டு பிச்சை எடுக்கிறார்கள். எவ்வளோ பெரிய அசிங்கம், இது எவ்வளோ பெரிய ஒரு கேவலம், இது ஏன் இந்த சமூகம் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு? ஸோ தயவு செஞ்சு இதை இதெல்லாம் மாற வேண்டும். அப்படிதான் ரைட்டுங்களா? அப்படிப்பட்ட குழந்தைங்களை வந்து அப்புறம் ஸோ பேரண்ட்ஸ் நான் உங்களுக்காக தான் வந்து இப்போ முக்கியமாக இதை பற்றி நான் பேசுகிறேன். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகான வரி பாருங்க. பாடல் ஆசிரியர் முத்துலிங்கம் அவர்கள், நீலக்கடல் அலை போல நீடூழி நீ வாழ்க.
ரொம்ப மனசு ஒரு மாதிரி ஆகுதுங்க எனக்கு. அப்புறம் பாருங்க, அது அதுக்கு அடுத்த லைன் தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு லைனு. நெஞ்சமெனும் கங்கையிலே நீராடி நீ வாழ்க. நெஞ்சமெனும் கங்கையா. நான் போயிருக்கேன், கங்கைக்கு போயிருக்கேன், காசிக்கு போயிருக்கேன். கங்கை நல்லா இல்லைங்க, அழுக்குங்க, நாத்தங்க, ஸ்மெல்லுங்க. என் பிள்ளைக்கு திதி கொடுக்க நான் போவேன். என் பிள்ளை என் பிள்ளைய வந்து நான் பறி கொடுத்துட்டேன். நான் வந்து என் பிள்ளைய வந்து நான் பறி கொடுத்துட்டேன், ஆயிடுச்சுங்க. என் பிள்ளை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இறந்துட்டான். That means sorry sorry இறந்து இறக்கல பிறந்தான். அதாவது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இறந்த வருடம் அது. டிசம்பர் மாதம் இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இறந்து விட்டார். எம் இருபத்தி நாமா எம்ஜிஆர் இறந்து விட்டார். என் பையன் டிசம்பர் மாதம் இருபத்தி சாரி என் பையன் வந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிறக்கிறான். வருஷம் அதுதான், ஜனவரி இருபத்தி எட்டு எண்பத்தி ஏழு என் பையன் பிறக்கிறான். அதே வருடம் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் டிசம்பர் மாதம் இறந்து விடுகிறார். சரி, அதுக்கு இதுக்கும் தொடர்புல சம்மந்தம் இல்லை. அப்போது இந்த கங்கை திதி கொடுக்க போவேன் ஒவ்வொரு ஆண்டும் திதி. என் பையன் இறந்து போயிட்டான். எப்போ இறந்து போயிட்டான்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தில் இறந்துட்டான். ரெண்டாயிரத்தி பத்தில் இறந்துட்டான். அவன் இப்போ இறந்து பதினாலு பதினைந்து வருடங்கள் ஆகுது. பையன் ஒரே பையன் தான். அவன் பேர் வந்து மைக்கேல் ஜாக்சன். அவன் இறந்துட்டான். இப்போ இந்த பாட்டை கூட நான் அவனுக்காக அர்ப்பணம் பண்ணுறேன். அவனை நினச்சிக்கிட்டு தான் இந்த பாட்டு நான் பாடுறேன். நான் எவ்வளோ அவன் இஷ்டப்பட்டபடி அவன் வாழ்ந்தான். ரொம்ப சோசியலாக அவன் வளர்க்கப்பட்டான். அவன் ஆசைப்பட்டதெல்லாம் அவனுக்கு கிடைத்தது. மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை தான் அவன் வாழ்ந்தான். நேரம் சரியில்லை, ஒரே மகன் இறந்து விட்டான். அதை பற்றி நான் சொல்ல வரல. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இருக்கிற இளைஞர் சமுதாயம் ஆகட்டும், வாலிப பெண்கள் ஆகட்டும், நிறைய பேர் நான் கவனிக்கிறேன், ஒயின் ஷாப்பில் குடிக்கிறீங்க.
சார், ஒரு பிள்ளை தான் உங்களுக்கு இறந்தாங்க. நீங்கள் ஆயிரம் பிள்ளைங்களை உருவாக்கிட்டு இருக்கீங்க கல்வி கொடுத்து.
ரொம்ப அருமையான சந்துருவுடைய பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு பிள்ளையை இழந்து விட்டேன் என்பது
ஆ ஆயிரம் பிள்ளைகளுக்கு நீங்கள் கல்வி கொடுத்து பிள்ளைகளாக உருவாக்கிட்டு இருக்கீங்க.
பெரிய விஷயம் எனக்கு. சந்துரு இப்போ இந்த பாடல் இதோ என் புள்ள தான்.
ஆ நானும் உங்கள் பிள்ளை மாதிரி தானே. இதே போலயே ஒரு ஆயிரம் பிள்ளைய உருவாக்கிட்டு இருக்கீங்க கல்வியை கற்றுக் கொடுத்து.
ரொம்ப thanks Chandru. அருமையான இந்த இடையில ஆமாம், நான் எதிர்பார்க்கல உங்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு கருத்து வரும், இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வியூவர்ஸ் பார்த்தீங்களா, ஆ என்னமோ நான் ஒரு பிள்ளை இறந்து போயிட்டுதா நான் நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஒன்று ஆயிரம் பிள்ளைகளை நான் உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். ஏதோ நான் கூட உன் புள்ள தான் அப்படின்னு.
ஏன் சார், அந்த ஒரு புள்ள வந்துட்டு ஒரு குடும்பத்தை தான் காப்பாற்றிருக்கோம். இப்போ சந்துரு டைரக்டர் என்ன நீங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க சிசி பிள்ளையா. நான் ஆயிரம் பார்வையற்றவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு போடுவேன், ஆயிரம் பார்வையற்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பேன். அந்த அளவுக்கு ஒரு திறமையுள்ள ஒரு சிசின்னு உருவாக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுடைய வளர்ப்பு தானே நாங்கள்லாம்.
ரொம்ப அருமை, ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது சந்துரு.
ஆ ஆ
ரொம்ப உண்மையிலேயே சந்துரு, Is என்ன சந்துரு உங்களுக்கு தெரியும்ல, Chandru A M director A M Chandru, உலகை வெல்லவா படத்தின் டைரக்டர், பயங்கர ஃபேமஸ்.
ஆ
சந்துருவை பற்றி சொல்லணுன்னாக்க யாருக்கு சந்துருவை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. சந்துரு வந்து இப்போ எனக்கு இடையில இந்த வீடியோவின் இடையில சந்துரு தான் கேமரா ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த இடையில வந்து அவர் மனதில் என்ன இப்படி என்னெல்லாம் தோன்றிருக்கு பார்த்தீங்களா? நான் நிறைய பிள்ளைகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். ஆமாம், அப்புறம் நிறைய பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு சொல்லி கொடுக்கக்கூடியவனாய் இருக்கிறேன் என்கிறார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. சந்துருவுக்கு நான் நிறைய நன்றிகளை இந்த சமயத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன். சந்துரு ரொம்ப thanks Chandru, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
நாங்க தான் சார் நன்றி சொல்லணும் உங்களுக்கு.
Thank you. Anyway, நான் இந்த சந்துரு சொன்னது மாதிரி நான் இன்னும் என்னுடைய காலங்கள் முழுவதும் இருக்க வேண்டும். நிறைய குழந்தைகளை உருவாக்க வேண்டும், நிறைய பிள்ளைகளுக்கு படிப்பு அறிவினை தர வேண்டும், உதாரணமாக இருக்கணும். அந்த இளைஞர்கள், இந்த குழந்தைங்க, அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் உதாரணமாக இருக்கணும். அதுக்கு ஆண்டவர் இறைவன் எனக்கு வந்து என்று போல என்றும் எனக்கு அந்த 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 பலத்தையும் சக்தியையும் தரணும். எந்த சூழ்நிலையிலையும் என் மனநிலை கெட்டுவிட்டு நான் வேறு பாதைகளிலோ வேறு சிந்தனைகளிலேயோ போயிடாமல் இறைவன் என்னை காப்பாற்ற வேண்டும். அதற்கு அவர் எனக்கு அருள் செய்ய வேண்டும். ரொம்ப அற்புதமான விஷயம். இன்னும் இது இன்னும் ரெண்டு மூணு வரி. <laughs> நெஞ்சம் என்னும் கங்கையில், கங்கை ரொம்ப புனிதம்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ கங்கையில் என் பிள்ளைக்கு நான் திதி கொடுக்க போவேன். அப்போது திதி கொடுக்கும்போது அந்த பண்டிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த அது ஏதோ இருக்கும் மூல தர்மம், அது என்னமோ செய்வாங்க. ஏந்திரிப்பேன் அந்த கங்கையில் முழுவிட்டு ஏந்திரிக்கும் போது பார்த்தா ஒரு படம் ஒன்று போகும், பாதி எரிஞ்சு பாதி எரியாம. காசியில் சொல்கிறேன், வாரணாசி. பா ஐயோ பயமாக இருக்கும் எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்காக இருக்குது கங்கை. இமயமலையில் அற்புதமாக உருவாகிறது, தெளிந்த நீராய் பனி துளியை போல் சுத்தமாய் உருவாகி அது காசிக்கு வரும்போது அங்கிருந்து எங்கெங்கேயோ போகுது. அது போய் கடலுக்கு அது சேர்த்துக்குள்ளோ எப்பா எத்தனையோ கிலோமீட்டர், ஆயிரத்தி நானூறா எவ்வளோ கிலோமீட்டர், மூவாயிரம் கிலோமீட்டரோ என்னமோ அது இமயமலையிலேருந்து பயணம் செய்து கடலில் போய் சேருது. பல இடங்களில் சங்கமமெல்லாம் ஆகுது. இருந்தாலும் பட் அந்த சுத்தம் என்பது மாறி போனது. அப்போது நெஞ்சமெனும் கங்கையிலே நீராடி நீ வாழ்க. நெஞ்சம் என்பதை கங்கை என்கிறார் முத்துலிங்கம் பாடல் ஆசிரியர். வந்து நெஞ்சத்தை கங்கை என்கிறார். அப்போ அந்த நெஞ்சம் எனும் கங்கையிலே நீராடி நீ வாழ்க. பாப்பா எவ்வளோ பெரிய லைனுங்க. இன்றைய புதிய பாடல்கள்லையும் நிறைய வரிகள் இருக்கிறது, அற்புதமான வரிகள் இருக்கிறது. நான் இன்னொரு சூழ்நிலையில் புதிய பாடல்களை கையில் எடுத்துக்கொண்டு அப்பொழுது இந்த பாடலுக்கும் அந்த பாடலுக்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படின்றத நான் சொல்லறேன். அது ஒரு காலம் வரட்டும். அதுக்கப்புறம் பாருங்க, காஞ்சி மன்னன் புகழ் போல காவியமாய் நீ வாழ்க. காஞ்சி மன்னன் யாரு? அந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள். காஞ்சி மன்னன் புகழ் போல காவியமாய் நீ வாழ்க.
கடவுளுக்கும் கடவுளென கண்மணியே நீ வாழ்க. பா, என்ன வரீங்க பெற்றோர்களே! உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பிடித்தா வளர்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், கருணை கொடுக்க வேண்டும், அவர்களை நல் வழிபடுத்த வேண்டும், வளர்க்க வேண்டும். இது பெற்றோர்கள் பெற்றோர்களிடம் நான் வந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்க. என்னால் அந்த கிழப்பையன் தேவையில்லாம சும்மா எம்ஜிஆர்ன்றான், பாட்டுன்றான், பெஜார் பண்ணினே இருக்கிறானே அப்படி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பார்த்தீங்களா? நீலக்கடல் அலை போல நீடூழி நீ வாழ்க, நெஞ்சமெனும் கங்கையிலே நீராடி நீ வாழ்க, காஞ்சி மன்னன் புகழ் போல காவியமாய் நீ வாழ்க, கடவுளுக்கும் கடவுளென கண்மணியே நீ வாழ்க. பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். அப்புறம் பாருங்க அடுத்த லைன். வானமழை துளியாவும் முத்தாக மாறாது. வானத்திலிருந்து பொழியக்கூடிய நீர்த்துளிகள் அத்தனையும் முத்தாக மாறாதாங்க. ஆமாம்ல, பார்க்குறோம், மழையை பார்க்குறோம், அதனுடைய நீர் துளிகளை பார்க்குறோம், அதனுடைய சீற்றத்தை பார்க்குறோம். அது கீழே அம்மா ம வானத்திலிருந்து கீழே விழுந்து சாக்கடையாக மாறுது, நதியாக மாறுது, கடலாக மாறுது, எது எதுவோ மாறுது. பட் ஆனால் முத்தாக மாறலைங்க. சிப்பிக்குள் தான் முத்து கிடைக்குமே தவிர இங்கே பாருங்க, வானமழை துளியாவும் முத்தாக மாறாது, வண்ணமிகு மலர் யாவும் உன் போல சிரிக்காது. வண்ண மலர்கள் எவ்வளோ மலர்கள் இருக்கு உலகில், அவ்வளோ மலர்களும் இந்த குழந்தையை போல் சிரிக்காதாமா. உலகத்தில் சிறந்தது மலர்கள், ஆனால் அந்த மலர்களை போல், ஆமா ஆமா மலர்களை போல் தங்கை என்ன என்னமோ மலர்களை ஒப்பிடாமல் எதையுமே சொல்ல மாட்டாங்க. மலர்களை சாமிக்கு அர்ச்சனை பண்றாங்க. ஆனா இங்கே பாருங்க, பாடலாசிரியர் முத்துலிங்கம் அவர்கள் என்ன கூறுகிறாங்க பா, என்ன வரி பாருங்க. வண்ணமிகு மலர் யாவும் உன் போலே சிரிக்காது, தேடி வைத்த பொருள் யாவும் தேன்மழலை ஆகாது. தேடி வைத்த தேடி வைத்த பொருள், சொத்து சுகம் கார் கீர் பங்களோ குங்களோ அது இது எல்லாமும் தேடி வைத்த பொருள் எல்லாமும் தேன் மழலை உன்னை போன்ற ஒரு தேன் மழலை.
மழலை, எப்பேற்பட்ட மழலை, அது தேன், தேன் ஹனி இல்லை ஹனி தேன், அந்த மழலையா எப்படி எழுதியிருக்காருங்க முத்துலிங்கம், எப்படி எழுதியிருக்காரு, எப்படி யோசிச்சிருக்காரு, எப்படி அவருக்கு இந்த வரிகள் தோன்றுச்சு. அவர் விட மாட்டார், நூறு தடவை எழுத சொல்லுவார் அவரு. அவருக்கு பிடிக்கிற வரைக்கும் பாடலாசிரியர் எழுதி கொண்டே தான் இருக்கணும். அவர் எழுதணும் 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 எழுதிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அல்லவா எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள். ஆ அப்போ பார்த்தீங்களா, தேடி வைத்த பொருள் யாவும் தேன்மழையாகாது, திருவிளக்கின் ஒளி அழகும் உன் அழகை காட்டாது. திருவிளக்கு, அகல் விளக்கு, லைட்டு வெளிச்சம் வெளிச்சம், இந்த திருவிளக்கின் ஒளி ஒளி அழகு கூட இந்த குழந்தையுடைய அழகை காட்டாதாங்க. எப்பேற்பட்ட வரி எப்படிங்க அவர் சிந்தித்தார், அதை எப்படிங்க இவர் பாடணும் அப்படின்னு நினைச்சார். யாருங்க இதெல்லாம் இயக்குறாங்க? இவர் இயக்குறாரா, பாடலாசிரியர் இயக்குறாரா, இல்லை அதுக்கு மியூசிக் பண்ணவர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர் இயக்குறாரா, இல்லை அந்த டைரக்டர் பேர் கிருஷ்ணன் நினைக்கிறேன், சரியா தெரியல, சாரி, அவரு இயக்குறா? யாருங்க இயக்குறாங்க இந்த மாதிரி எப்பேற்பட்ட பாடல்கள்? ஏங்க அப்பேற்பட்ட பாடல்கள் இன்றைய சினிமாக்களில் ரொம்ப குறைவாக இருக்குது? ரொம்ப குறைவாக தான் இருக்குன்னு சொல்கிறேன், இல்லவே இல்லைன்னு சொல்லலை. So my dear beautiful peoples, viewers, அப்புறம் பாடலாசிரியர்கள், சினிமாக்காரர்கள், எந்த துறையை சார்ந்தவர்களாக கூட இருங்க, தயவு செய்து உங்கள் குழந்தைகளை பேணி கா பேணி காத்தருளுங்கள். இந்த பாடலில் சொன்னது போல ஆமாம், நம்ம பிள்ளை, ஆமாம் பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். மல்லிகை போல் மனதில் வாழும், மல்லிகை போல மனதில் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பாடுகிறேன். அப்புறம் வந்து நீலக்கடலை அலை போல, ஆமாம், ஒரு குழந்தை என்பது நீளமான ஒரு கடலை போல ஈடு வாழ வேண்டுமா. அப்புறம் அந்த நெஞ்சமெனும் கங்கையிலே வாழக்கூடியதான் ஒரு கங்கை, ஒரு குழந்தை, ஒரு மழலை. அப்புறம் நெஞ்சமெனும் கங்கையிலே வாழக்கூடிய ஒரு குழந்தையாய் அதை நம்ம பார்க்க வேண்டும். காஞ்சி மன்னன் புகழோட, காஞ்சி மகன் அண்ணா, பேரறிஞர் அண்ணா போல பெருமையுடன் வாழ வேண்டும். அப்புறம் கடவுளுக்கும் கடவுளேன, கடவுளை விட கடவுள் பிள்ளை, அதான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் விட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. அப்புறம் வானமழை துளியாக, வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை துளிகள் முத்தா மாறாது. அதே மாதிரி வண்ண மலர்கள் யாவுமே ஒரு குழந்தை போல வந்து சிரிக்காது. அப்புறம் தேடி வைத்த பொருள் யாவும் தேன் மழலை என்ன ஆகாது, ஆகவே ஆகாது. திரு விளக்கின் ஒளி அழகு கூட அந்த பாப்பா இருக்குல்ல, அதோடைய சிரிப்பு இருக்குல்ல, அதோடைய அழகு இருக்குல்ல, அதுகிட்ட வந்து காண முடியாது. ஸோ பிள்ளை தான் எல்லாமும் நமக்கு. அப்படிப்பட்ட அந்த பிள்ளையை நம்ம பேணி காக்க வேண்டும். My dear beautiful viewers, அப்புறம் முக்கியமாக இளைஞர்களே, வாலிப பெண்களே, நீங்கள் இன்னைக்கு என்ன நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன், உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலை வாடகை வீடு கூட இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் பொழுது இந்த சமுதாயம் சரியா, இல்லை சுற்றத்தார் சரியா, இல்லை நட்பு சரியா, இல்லை நம்ம வாழுதல் முறைகள் சரியா என்பதை ஆராய்ச்சி செய்வதை விட அடுத்து வரும் காலங்களில் உன் குழந்தைக்கு, உன் பேர குழந்தைங்களுக்கு, அவர்களுக்கு என்ன கல்வியா, அறிவா, படிப்பா, அழகா எது வேண்டும் அதை கரெக்டாக அவர்களுக்கு தரும் நிலையில் நீ இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தயவு செய்து குழந்தைகள் பெற்றுக்கொள்வதை கொஞ்ச காலத்திற்கு நிறுத்தி வையுங்கள். காரணம் என்னன்னா, இன்னைக்கு பயோவார், அந்த வார், இந்த வார் சொல்கிறாங்க. குழந்தைகள் வந்து அனாதிகளாக போரில் மடிவதை நாம் பார்க்கிறோம். கொத்து கொத்தாக குழந்தைகள் அனாதையாக சாவதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் புதுமான தம்பதிகள் கொஞ்சம் நாளைக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது நல்ல ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன். இது என் சொந்த கருத்து. அதனால் குழந்தை உங்களை பெற்றுக்கூடாதுன்னு நான் சொல்லலை, தற்சமயத்துக்கு வேணான்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளே வந்து இப்பயா அப்பயா என்ன ஆக போகிறோமோ ஏதாக போகிறோமோன்ற ஒரு பயம் கலந்த போர் சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க, உங்கள் மனசை ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.